Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழகத்தின் மூத்த ஆலிம் moulana ilyas riyazi நம்மளோட இருக்காங்க. மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க மௌலானா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மௌலானா, அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மௌலானா, இப்போ இந்த காஷ்மீரில் நடந்திருக்கக்கூடிய இந்த தீவிரவாத தாக்குதல், இது ஆரம்பத்துல இது எல்லாமே இஸ்லாமிய தான் காரணம், இஸ்லாமியர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு மத ரீதியா திசை திருப்பப்பட்டது.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனா இன்னைக்கு மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய பேசு பொருள் என்னன்னா, இது பாஜகவுக்கு எதிராக இன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு, குறிப்பா வடக்குல இருக்கக்கூடிய மக்கள் கூட கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்திருக்காங்க. இந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க மௌலானா?
முதலாவது Pettai Tv நேயர்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அடிப்படையா சொல்ல விரும்புறது என்னன்னா, பிஜேபிக்காரங்க வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறோம் அப்படிங்கிறதே மறந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னும் காங்கிரஸ் தான் ஆளுங்கட்சியா இருக்கு போல் தெரியுது அப்படின்னு நினைச்சு பேசிட்டு இருக்காங்க. முதலாவது அவங்க நினைக்கணும், நம்ம தான் ஆளுங்கட்சி, நம்ம தான் இதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் எடுக்கணும், நம்ம தான் இதுக்கு பொறுப்பெடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து புரிஞ்சுக்கணும். பழிகளை அடுத்தவங்க மேல தூக்கி போட்டே பழக்கப்பட்டவங்க இதுக்கு யார் மேல பழி போடலாம் அப்படின்னு சொல்லி அலைகிறாங்க. அடிப்படையில பொறுப்பேற்க வேண்டியவர் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருப்பவரும் இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரும் பாதுகாப்பு அமைச்சரும் தான் இதுக்கு பொறுப்பெடுக்கணும். ஆகையினால நடந்திருக்கக்கூடிய இந்த தாக்குதலுக்கு பொதுமக்கள் பலியாகி இருப்பதற்கு பொறுப்பேற்று இந்த மூவரும் உடனடியாக தங்களுடைய பதவியை விட்டு விலக வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
மௌலானா, இப்போ பொதுவாகவே இந்த பாதுகாப்பு விஷயங்கிறது அந்த மாநில அரசுடைய பட்டியலில் வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இங்க பிரதமர் ராஜினாமா செய்யணும், அமித்ஷா ராஜினாமா செய்யணும்ன்றது எந்த வகையில நியாயம்? நியாயமா பார்த்தா உமர் அப்துல்லா தான் ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஒரு ஆஹ் ஒரு நியாயமான கேள்விதான் இது. அதாவது காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு யூனியன் டெரிட்டோரி தான் அது. இப்போ அவங்க யூனியன் டெரிட்டோரியா மாத்திருக்காங்க. த்ரீ செவன்ட்டியை வந்து காஷ்மீருக்கு அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்து எல்லா சில மாநிலங்களுக்கு இருக்கிறது. அதே போல காஷ்மீருக்கும் இருந்து வந்தது. ஆனா இவங்க வந்து காஷ்மீருக்கு மே மேல காஷ்மீர் மேல மட்டும் அக்கறை கொண்டு த்ரீ செவன்ட்டியை வந்து அகற்றினாங்க. த்ரீ செவன்ட்டியை அகற்றும் போது இவங்க நமக்கு சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, உடனடியாக இங்க வந்து நம்ம என்ன செய்ய போறோம், அமைதி நிலைநாட்ட போகிறோம், பாலாறும் தேனாரும் வந்து ஓட போகிறது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஊர்ல ராகவன் ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஃபரூக்?
கேடி ராகவனா
அண்ணாமலையினுடைய அண்ணாமலை விரித்த வலையில விழுந்த ராகவன் நம்ம ஊருக்காரரு. அவர் வந்து ஒரு ட்வீட்டு போட்டிருந்தாரு.
ஆ வீடியோ புகழ்.
என்ன ஆமா என்ன ட்வீட்டு போட்டிருந்தாரு அப்படின்னு சொன்னா, நான் காஷ்மீர்ல போய் என்ன பண்ண போறேன், நாலு சென்ட் நிலம் வாங்கி அங்க போய் நான் குடியேற போறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இதன் மூலமாக வந்து எல்லாருமே காஷ்மீர்ல போய் நிலம் வாங்கலாம், ஒரு வாழ்வாங்கு வாழ்வு அங்க வாழ முடியும், இந்தியாவுடைய முன்மாதிரி மாநிலமாக சட்டம் ஒழுங்குல காஷ்மீரை மாத்த போறோம்லாம் சொன்னதெல்லாம் யாரு? அமித்ஷா தானே சொன்னாரு. சொன்னதெல்லாம் யாரு? மோடி தானே சொன்னாங்க. சோ எனவே அவர்களை தான் இதுக்கு வந்து பொறுப்பேற்க வேண்டும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இதனுடைய சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்டது, பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது அனைத்துமே எதன் கீழே வருதுன்னு சொன்னா ஒன்றிய அரசின் கீழே தான் இது வருகிறது. அண்மையில வந்து தி வயர் அப்படின்னு சொல்லி ஒரு இணைய பத்திரிகை ஏப்ரல் எட்டாம் தேதி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டுரையில வந்து அது எப்படி தலைப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, Amit Shah enclose excludes Amit Shah excludes Omar Abdullah from high level security meeting on Jammu and Kashmir. Jammu and காஷ்மீர்ல நிலவ வேண்டிய பாதுகாப்பு குறித்த முக்கிய ஹை லெவல் கமிட்டி உயர்மட்ட குழு கூட்டத்துக்கு வரக்கூடாது என்று சொல்லி அவரு காஷ்மீருடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை அறைக்கு வெளியிலே அவர் நிப்பாட்டிட்டார். நீங்க வெளியில போங்க, உங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, இது செக்யூரிட்டி சம்பந்தப்பட்ட மீட்டிங்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை உயர் அதிகாரிகளை வச்சு அவர் ஒரு கூட்டத்தை போடுறாரு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கும் இங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவர்கள் ஒத்துக்கொண்டதற்கு பிறகு, மாநிலத்தினுடைய முதலமைச்சரே அந்த கூட்டத்துல பங்கேற்க கூடாது என்று சொன்னதற்கு பிறகு இதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியவர் யாரு? உள்துறை அமைச்சரும் பாதுகாப்பு அமைச்சரும் தான் வந்து பொறுப்பேற்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் நான் இங்க ஒரு முக்கியமான கேள்வியை கேட்க விரும்புகிறேன். ஒமர் அப்துல்லாவை தவிர்த்துட்டு அங்க என்ன பேசுனீங்க நீங்க? செக்யூரிட்டியை பத்தி நீங்க என்ன பேசுனீங்க? இந்த கூட்டம் போட்டதுக்கு அப்புறமாக வந்து பிரதமர் காஷ்மீருக்கு வர வேண்டிய பயணம் வந்து ரத்து செய்யப்படுகிறது. அப்படி என்னால் அங்க என்ன பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாட்டு மக்களுக்கு இவர்கள் தெரிவிக்க வேண்டும். சந்தேகத்தினுடைய நிழல் வந்து அவர்கள் மீதும் படிவதை தவிர்க்க இயலவில்லை.
சரிங்க மௌலானா, இப்போ பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து ஒரு கருத்து சொல்றாரு, இது ஒரு குறிப்பிட்ட மதத்தின் மேல நடத்தப்பட்ட தாக்குதல், அதாவது இந்துக்கள் மேல நடத்தப்படக்கூடிய தாக்குதல் அப்படிங்கிறாரு. பிஜேபியோட ஒட்டுமொத்த ஐடி விங்குமே இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக, குறிப்பா அவங்க பேண்ட் எல்லாம் கழட்டி பார்த்து முஸ்லீம் தெரிஞ்சு சுட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து இன்னைக்கு வரைக்கும் பரப்பிட்டே இருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க மௌலானா?
அவங்க என்னைக்கு உண்மை பேசியிருக்காங்க? பிஜேபி ஐடி வந்து என்னைக்கு வந்து உண்மை பேசியிருக்கு? கும்பல் படுகொலைகள் இந்த நாட்டுல நடைபெறுகின்றதே, அதை எதிர்த்து இவங்க யாராவது வாயை திறந்திருக்காங்களா? லிஞ்சிங் மர்டர் நடக்குதே, பள்ளிவாசல்ல வந்து பெருநாள் அன்னைக்கு தொழுகைக்கு இடம் இல்லாம வீதியில வந்து தொழுது அவங்க பாஸ்போர்ட்டே ரத்து செய்வோம்னு சொல்லி இந்த நாட்டினுடைய சட்டத்தையும் இந்த நாட்டினுடைய வந்து நிர்வாகத்துறையை பற்றியும் அறவே ஞானம் இல்லாம அவங்க பாஸ்போர்ட்டையே ரத்து செய்வோம்னு சொல்லிட்டு லோக்கல் போலீஸ் எல்லாம் அறிக்கை விட்டுச்சு. அப்போ இந்த உள்துறை அமைச்சர், இந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து எங்க போனாரு சொல்றதுக்கு அவருக்கு வெக்கமா இல்லையா? எப்படி வந்து அப்படியானால் கொல்லப்பட்டவருடைய இருபத்தெட்டு பேர் பட்டியலில் வந்து லோக்கல் மக்களும் இருக்கிறாங்க. சையத் ஹுசேன்கிற ஒரு லோக்கல் மனிதர் இருக்கிறாரு. அந்த சுற்றுலா பயணியாக சென்று இருக்கக்கூடியவர்கள்ல அவர்கள் இருக்கக்கூடிய முஸ்லீம்களும் இதுல வந்து தாக்கப்பட்டிருக்காங்களே. இவங்க வந்து பேண்டை கழட்டுறதுலேயே இவங்க குறியா இருந்தாங்கன்னா எப்படி நாட்டை நாட்டினுடைய முன்னேற்றத்தை பத்தி இவங்க வந்து சிந்திக்க போறாங்க, எப்ப யோசிக்க போறாங்க? முதலாவது பிஜேபியுடைய ஐடி வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஆளுங்கட்சி ஆயிட்டோங்கிறத முதல்ல நினைங்க. நீங்க தான் ஆளுங்கட்சி, எல்லாத்துக்கும் நீங்க தான் பொறுப்பு, நீங்க தானே நாட்டுல அமைதியை கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு நான் அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஆஹ் அந்த சட்டத்திலே நீங்க திருத்தம் கொண்டு வந்தீங்களே, த்ரீ செவன்டி அப்ரகேட் அப்ராகேட் பண்ணதுக்கு அப்புறமாக அதுக்கு நீங்க தானே பொறுப்பேற்கணும். எனவே இதற்கு முழுக்க பொறுப்பு வந்து பொறுப்பேற்க வேண்டியது அவங்க தான். ரெண்டாவது வந்து நான் சொல்ல விரும்புறது என்னன்னு சொன்னா, ஆஹ் ராஜ்தீப்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, காங்கிரஸ் ஆளுங்கட்சியா இருக்கும்போது இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடைபெற்றால் அப்போது இந்த நாட்டினுடைய இந்த சோசியல் இன்ஜினியரிங்னு சொல்லக்கூடிய அந்த முறை எப்படி இருக்கும்னு சொன்னா, ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் அந்த கோபம் திரும்பும். மக்களுடைய கோபம் எல்லாம் எதை நோக்கி தான் திரும்பும்னு கேட்டா ஆளுங்கட்சியை நோக்கி தான் திரும்பும். காங்கிரஸ் இருக்கும்போது அப்படித்தான் இருந்தது. ஆனா பிஜேபி ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறமாக எதற்காக வந்து இவங்க வந்து ஆஹ் இவங்களுடைய கோபம் எல்லாம் வேற பக்கம் எப்படி திரும்புது, பக்கத்து வீட்டு பாய் மேல எப்படி இவங்களுக்கு வந்து இந்த கோபம் திரும்புது, எப்படி அதை வந்து இந்து முஸ்லீம்னு இவங்க வந்து பிரிக்கிறாங்க? அதனால பாதுகாப்புல வந்து கோட்டை விட்டது யூனியன் கவர்மெண்ட் தான். எனவே அந்த யூனியன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் மக்களுடைய கோபம் திரும்பணுங்கிறது தான் அவருடைய கருத்தா இருக்கு. அப்புறமா வந்து ராணா அய்யூப்னு சொல்லிட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு லேடி, அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, த்ரீ செவன்டி காஷ்மீருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தை அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அந்த த்ரீ செவன்டியை வந்து அப்ராகேட் பண்ணதுக்கு அப்புறமாக அங்கே அமைதி திரும்பும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வந்தார்களே, அவர்களை நோக்கி ஏன் நீங்க கேள்வி எழுப்பலன்னு கேட்கிறாங்க பத்திரிகையாளர்கள். ஏன் நீங்க அவங்களை நோக்கி அமைதி வரும்னு சொன்னீங்களே, எங்க என்ன ஆச்சு உங்க அமைதி? எனவே இதற்கு பதில் சொல்ல வேண்டியது ஒன்றிய அரசாங்கம் தான். இருபத்தெட்டு உயிரை இழந்து நிற்கக்கூடிய அந்த இருபத்தெட்டு உயிர்களுடைய ஆன்மா அமைதி பெற வேண்டும் என்று சொன்னால் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் உள்துறை அமைச்சரும் உடனடியாக தங்களுடைய பதவியை விட்டு விலகினால் மட்டும்தான் கூட்டு மனசாட்சியை திருப்திப்படுத்த முடியும்.
சரி மௌலானா, இப்போ பாஜக சார்பிலையோ இல்ல பாதுகாப்புத்துறை அமைச்சர் சார்பிலையோ திரும்ப அவங்க மதத்தின் பக்கம் திசை திருப்பும் போது இப்போ மக்கள் பாஜக நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு திரும்பி இருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க மௌலானா?
இதுதான் வந்து ஒரு நேர்மையான பார்வை. அதாவது வந்து அரசாங்கம் பொறுப்பெடுத்திருக்கும் போது அந்த அரசாங்கத்தை நோக்கி தான் மக்கள் கேள்வி கேட்கணும். எது இலகுவானதோ அதையே அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. எது ஈஸியா இருக்குமோ அதையே அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படின்னு எது ஈஸியானதுன்னு சொன்னா இருக்கிற பழிகளை எல்லாம் தூக்கி முஸ்லீம்கள் மேல போடுறது ஈஸி. அவங்க அப்படித்தான் அந்த சோசியல் இன்ஜினியரிங்கை நடத்திட்டு இருக்காங்க, அப்படித்தான் வந்து பிரஸ் எல்லாம் வழி நடத்திட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக நீங்க டபுள் இன்ஜின் சர்க்கார்னு உங்களை நீங்க சொல்லிக்கிறீங்க, நாங்க தான் உலகத்திலே பெரிய சாணக்கியன்னு சொல்றீங்க, நான் வந்து உலக உலகத்தினுடைய மிக பெரும் தலைவர்னு சொல்றாரு நாட்டினுடைய பிரதமர், நாட்டுடைய உள்துறை அமைச்சரை வந்து அவர் தன்னை ஒரு பெரிய சாணக்கியன் அப்படின்னு சொல்றாரு. இந்த சாணக்கியன்லாம் இப்ப எங்க போனீங்க? எது ஈஸியானதோ அதை செஞ்சிட்டு இருக்கீங்களே.
எது ஈஸியானதுன்னு சொன்னா வஞ்சிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை மேலும் ஒடுக்குவது இலகுவானது, முஸ்லிம்கள் மேல பழிய போடுவது இலகுவானது. அந்த இலகுவான வேலையை நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்களே, நீங்க தான் வலிமையான பிரதமராச்சே, ஐம்பத்தாறு அங்குலம் மார்புடையவராச்சே, நீங்க தான் பெரிய சாணக்கியனாச்சே. இந்த சாணக்கியன்லாம் நீங்க எங்க போனீங்க? நான் இருபத்தெட்டு உயிரை இழந்த இழந்த நாட்டு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. இந்த கோபத்துக்கு ஒழுங்கான பதில் என்னவென்று சொன்னால், மறுபடியும் வலியுறுத்துறேன், உள்துறை அமைச்சரும் பாதுகாப்பு அமைச்சரும் ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போனா தான் இங்க இருக்கக்கூடிய கலெக்டிவ் கான்சியஸ் என்று சொல்லக்கூடிய நம்ம கூட்டு மனசாட்சியை வந்து திருப்திப்படுத்த முடியும். ஏற்கனவே அவர்கள் கூட்டு மனசாட்சியை திருப்திப்படுத்துறதுக்காக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தவர்கள் இப்ப கூட்டு மனசாட்சி சொல்லுது, நீங்க ரெண்டு பேரும் இறங்கி போங்கப்பான்னு சொல்லுது, போயிருங்க சீக்கிரமா.
சரி மௌலானா, இப்போ மக்கள் மத்தியில ஒரு ஒரு கேள்வி, ஒரு பேசு பொருளை பெரிய அளவுல என்ன இருக்குன்னா, வக்ஃபுடைய போராட்டம் பெரிய அளவுல நடந்துட்டு இருக்கு. குறிப்பா நீதிமன்றமும் இன்னைக்கு ஒன்றிய அரசு நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறதால இதெல்லாம் மடைமாற்றுறதுக்காக இப்ப ஏற்பட்ட செயல்கள் நடக்குதா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க மௌலானா?
ஒரு குற்ற செயல் நடந்திருக்கு அப்படின்னா அந்த குற்ற செயலின் மூலமாக நேரடியான பலன் யாருக்கு, இன்டைரக்டான மறைமுகமான பலன் யாருக்கு என்ற அடிப்படையில் விசாரணையை காவல்துறை வந்து எப்பவுமே செய்வாங்க. நான் உதாரணத்துக்கு ஜெயலலிதாவுடைய மரணம் இருக்கு, அந்த மரணம் சந்தேகத்துக்கிடமான மரணம் என்று இன்றைக்கு வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மரணத்தினால பலனடைஞ்ச கட்சி எது?
பாஜக.
கொடநாட்டுல நடந்த கொலையினால பலனடைந்த மனிதர்கள் யாரு? பொதுவாக ஒரு குற்றச்செயல் நடந்தால் அந்த குற்றச்செயல் மூலமாக உடனடியான பலன் அல்லது மறைமுகமான பலன் அடைய அடைந்தது யார், அடைய போவது யார் என்பதை நோக்கித்தான் அந்த விசாரணைகள் போகும். அந்த அடிப்படையில நான் இங்க சொல்றேன், இருபத்தி எட்டு பேர் இந்திய மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் சுற்றுலாவுக்காக சென்றவர்கள். இதுவரைக்கும் அந்த பகுதியில் இது போன்ற தாக்குதல்கள் நடைபெற்றதில்லை. நாட்டினுடைய எல்லைக்குள்ள மிக சாவகாசமாக புகுந்து தாக்குதலை நடத்திவிட்டு இலகுவாக இவர்கள் அங்கிருந்து போயிருக்கிறார்கள். அப்படி என்றால் உங்களுடைய அமைதியை நாங்கள் நிலைநாட்டப் போகிறோம் என்கிற அந்த வார்த்தைக்கு விடப்பட்ட ஒரு சவாலாகவே நாட்டு மக்கள் இதை பார்க்கின்றார்கள். இதனுடைய பலன் வந்து உங்க கேள்வியில் இருக்கக்கூடிய கருத்து என்னன்னா, இதனுடைய பலன் வந்து யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, மொத்த நாடும் சிறுபான்மை மக்கள் மட்டுமல்ல, அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களும், நாட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களும், ஜனநாயகத்தினுடைய இறுதி நம்பிக்கையின் மீது முழுமையாக தன்னை ஒப்படைத்துக் கொண்டவர்களும் வக்ஃபு திருத்த சட்டத்தை முழு மூச்சோடு எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்றால் இதனுடைய பலன் யாருக்கு கிடைக்கிறது? யாருக்கு இதனுடைய பலன் கிடைத்துக் கொண்டிருக்கிறதோ அவர்களை நோக்கி இந்த விசாரணை திருப்பப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதே மாதிரி நான் நான் இன்னொன்னே சொல்லிக்கிறேன், அந்த இதுவரைக்கும் நடா நடைபெறாத ஒரு இடத்துலதான் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறதா சொல்றாங்க காஷ்மீரை பத்தி தெரிஞ்சவங்க. இந்த நாட்டினுடைய ரிட்டையர்டு மேஜர் ஜெனரல் பக்ஷி அண்மையிலே வந்து ஒரு ஆங்கில நாளிதழுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியில அவர் சொல்லி காட்டுகிறார். என்ன சொல்றாருன்னா, மூணு வருஷமா ரெக்ரூட்மெண்டே நடக்கல ராணுவத்துல.
புதிதாக வேலைக்கு ஆள் எடுக்கப்படவில்லை மூன்று வருடமாக. ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் பேர் இராணுவத்திலிருந்து போயிருக்காங்க. இந்த மூணு வருஷத்துல இராணுவத்திலிருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் போயிருக்காங்க. அந்த ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் காலி இடங்களை நிரப்புவதற்கு இது யார் பொறுப்பு? உமர் அப்துல்லா பொறுப்பா? இந்தியா கூட்டணியுடைய பொறுப்பா? நீங்க தானே ஆளுங்கட்சி. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை இராணுவத்துல நீங்க எப்படி மூணு வருஷமாக எடுக்காமல் இருக்கலாம்? அப்படியானால் நாட்டினுடைய பாதுகாப்பின் மீது சமரசம் செய்து கொண்டவர்கள் யார்? ஏன் நீங்க ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் ரெக்ரூட்மெண்ட் பண்ணல என்று கேட்டதற்கு ஒரு மாமேதை சொல்லியிருக்கின்றார். அந்த மாமேதை யார் என்பது நாட்டுக்கும் தெரியும், ஊருக்கும் தெரியும். அந்த மாமேதை சொல்லியிருக்கிறார், நாட்டினுடைய பணத்தை மிச்சம் பிடிக்கத்தான் நாங்க வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பண்ணல, நாட்டினுடைய பணத்தை வந்து நாங்க மிச்சம் பிடிக்க போறோம் என்று அவர் சொல்லி காட்டியிருக்கின்றார். இப்ப நான் கேட்கறது என்னன்னு சொன்னா, நாட்டினுடைய பணத்தை நீங்க மிச்சம் பிடிச்சு அந்த பணத்தை வச்சு நீங்க என்ன பண்ணீங்க? கொரோனாவுக்கு அப்புறமாக ரயில்ல பயணம் செய்யக்கூடிய சீனியர் சிட்டிசனுக்கு இருந்து வந்த சலுகைகள் அகற்றப்பட்டிருக்கின்றன. அதுல எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோடிகள் உங்களுக்கு லாபம் கிடையாது. அந்த பணத்தை நீங்க என்ன பண்ணீங்க? இதை வச்சு நாங்க என்ன பண்ணோம்னு சொல்லுங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் ரெக்ரூட்மெண்ட் பண்ணாம இருக்கீங்க, அதுல கிடைச்ச மிச்ச பணத்தை வச்சு நீங்க என்ன பண்ணுனீங்க? இத்தனைக்கும் சொல்ல போனால் அதிகமாக இராணுவத்தினர் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்பது இந்தியாவிலேயே காஷ்மீர் தான். அந்த மாநிலத்துல உள்ள புகுந்து இப்படிப்பட்ட தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு யார் பொறுப்பு? இது பிஜேபியை நோக்கி மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள் நீங்க சொல்றீங்க. பிஜேபியை நோக்கி மட்டும்தான் கேள்வி கேட்கணும். வேற யாருடைய நோக்கி இந்த கேள்வி கேட்கப்படுமானால் அங்கே நியாயம் கிடைக்காது. ஒரு நியாயமான கேள்வி அல்ல என்பதைத்தான் நான் வந்து எங்க மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
சரிங்க மௌலானா, இப்போ ஒரு கேள்வி எப்படின்னா, காஷ்மீரோட எப்படி இருக்கு காஷ்மீரோட நிலைமை? அங்க ஒரு ஏன்னா ஏதோ இந்து முஸ்லீம் பிரிவினை மாதிரி பேச போற நேரத்துல காஷ்மீர்ல ஒரு மத நல்லிணக்கம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழப்படுது.
காஷ்மீருடைய பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அவர்கள் இந்தியாவினுடைய தென்னக மாநிலங்களைப் போல ஒருதாய் வயிற்று பிள்ளைகளாகத்தான் அவங்க பழகி கொண்டு இருக்கின்றார்கள். இங்கே வெளியிலே மீடியாக்களில் ஊதி பெரிதாக்கப்படுவதைப் போல அங்க வந்து காஷ்மீர் பண்டிட்டுகள் என்று சொல்லக்கூடிய பார்ப்பனர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய பூர்வீக குடிமக்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கும் இடையில ஒரு பெரிய பிளவு இருக்குது. பார்ப்பனர்கள் எல்லாம் அவங்க வந்து பண்டிட்டுகள் எல்லாம் அவங்க வந்து தாக்குறாங்க, அவங்களை அகதிகளாக ஆக்குனதே முஸ்லிம்கள் தான் என்று சொல்லப்படுவதெல்லாம் அது காஷ்மீர் மக்கள் சொல்லணும். அதை இங்க உள்ள மீடியாக்கள் வந்து பொய் தகவலை பரப்பக்கூடாது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாம் தேதி இந்து இந்துஸ்தான் டைம்ஸ்ல வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, அது அந்த செய்தியை சொல்றது யாருன்னு சொன்னா திரிஷால் பண்டிட் என்று சொல்லக்கூடிய காஷ்மீரை சார்ந்த ஒரு பார்ப்பனர். அவர் என்ன சொல்கிறார் என்றால், காஷ்மீருக்கு உள்ளே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எங்கள் மீது காட்டக்கூடிய அன்பையும் பரிவையும் போல காஷ்மீருக்கு வெளியில் இருக்கக்கூடிய எங்கள் ஜாதிக்காரர்கள் காட்டுவதில்லை. போதுமா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் போதுமா உங்களுக்கு?
இல்ல, ஆனா காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரியான படங்கள் எடுத்து அந்த படத்துக்கு வரி சலுகை கொடுக்குறாங்களே.
இந்த இந்தியாவினுடைய இதரம் எப்படி
காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரியான படங்கள் எடுத்து அந்த படத்துக்கு அரசு சார்பில் வரி சலுகையுமே கொடுக்கப்படுது.
நான் தம்பி நான் உங்களுக்கு சொல்றேன், காஷ்மீர் ஃபைல்ஸ் திரைப்படத்தை எடுத்த டைரக்டர் யார் தெரியுமா உங்களுக்கு? இந்தியாவில ஆபாச படங்களை எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர் டைரக்டர் தான் வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ் திரைப்படத்தை எடுத்தாரு. அப்போ அதுல இருந்தே தெரிஞ்சுக்கங்க அவங்களுடைய குவாலிட்டி என்னங்கிறது. இவங்களுக்கு வந்து திரைத்துறையில அறிமுகமானவங்களை இந்த மாதிரி ஆட்களை தான் அறிமுகம் அறிமுகம் ஆயிருக்காங்க இவங்களுக்கு. ஒரு சமூகத்துல ஒருத்தன் யாற்ற பழகுறாங்கிறத வச்சுதான் அவனுடைய மனநிலையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். காஷ்மீர் ஃபைல்ஸ் திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆளே கிடைக்கலையா? அப்ப உங்களுக்கு திரைப்படத்துறைன்னு சொன்னாலே இந்த மாதிரி ஆட்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்களா? ஆக கீழ்த்தரமான, ஆக மட்டமான, இந்தியாவுடைய மனசாட்சியை பற்றி கவலைப்படாத, இந்தியாவுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாத, பாதுகாப்பின் மீது அக்கறையற்ற நபர்கள் ஆட்சியில இருந்து அகற்றப்பட்டால் தான் நாடு அமைதியாக இருக்கும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
சரி மௌலானா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல அங்க காஷ்மீர்ல நடக்கக்கூடிய அந்த கள நிலவரங்களை பத்தியும், குறிப்பா இதை வச்சு நடக்கக்கூடிய அரசியல் பின்புலங்களையும் ரொம்ப தரவு ஆதாரங்களோட ரொம்ப அருமையா தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.